வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஒட்டுமொத்தமாகவே தமிழகத்தில் ஆட்சிக்கு ஆபத்து, பிரசாந்த் கிஷோர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இம்பேக்ட் அப்படின்ற மாதிரி வந்து சூழல் என்பது அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர், பிஜேபி இவர்களுக்கு இடையே ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பேக்ட்னா சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவார் பார்த்தீங்களா, இம்பேக்ட் இது அப்படின்னு. அது மாதிரி நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் 2024 தேர்தல் மாறப்போகிறது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால் பெரும் விதத்தில் சொல்லக்கூடிய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி இருக்குது 2026இல். ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி ஆட்சியை வந்து அப்போ பிடிச்சிட முடியாது. ஏன்னா அங்கே tvk அப்படின்ற ஒரு முக்கிய புள்ளி வராரு, ntk அங்கே மிகப்பெரிய அளவில் வளர்ந்து ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பிக்கிறது அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடக்கும். ஓகேங்களா? டிவிகேனா நம்மளுடைய தளபதி விஜய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை துவங்குகிறார். ஸோ அவருக்கான ஒரு படைபலம் இருக்கிறது. அப்புறம் ntk என்பது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான். ஸோ இவங்கெல்லாம் வந்து மெஜாரிட்டியாக வரும் வகையில் தற்பொழுது அங்கே வந்து டஃபஸ்ட் காம்படிஷன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கே வந்து கொடுக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்டம் என்பது அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால் அந்த மிகப்பெரிய ஒரு படை பலம் வந்து அங்கே கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது புதிய தலைமுறையினர் இருக்கிறார்கள் அல்லவா, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறையினர்கள் புதியதாக வாக்களிப்பவர்கள், அந்த நியூ ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள் இவர்கள் மூலமாக. அதனால பெரும்பான்மை என்பது இங்குதான் இருக்கு. ஓகேங்களா? பழைய ஓட்டுக்களை காட்டிலும் புதிய ஓட்டுக்கள் பெரும்பான்மையாக மாறுது. ஓகேங்களா? அதிக அளவில் புதிய ஓட்டுக்கள் வர வர கட்சி என்பது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை ஏற்படுத்தி சென்று கொண்டிருக்கிறது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய tvk ntk வந்து இணைந்து விட்டார்கள் என்றால் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூப வெற்றியாக வந்து அது அமைந்துவிடும் அப்படின்றத பிரசாந்த் கிஷோருக்கே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவருக்கே வந்து தெரியும் தமிழகத்தில் நிலவரங்கள் என்ன ஏது ஏ டு செட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு நிபுணர் அவர். ஓகே, அவருக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது. ஸோ அதனால் அதை கரெக்டாக வந்து யோசிச்சு வந்து முடிவெடுப்பார். ஏன் அவங்களுக்கு சாதகமாக கூட அவர் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. ஓகேங்களா? ஏன்னா அவர் காசு கொடுத்தா யாருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து தீவிரமாக செய்வார். ஸோ எப்படி வேணால் என்ன வேணால் மாறலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.